நூற்றி ஓராவது நாளில் இருக்கிறோம்.
நல்ல ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி.
ஓம்பா, அந்த கேட்டு கேட்டுக்கிட்டு போங்க பணியை.
சரி, ஆ சரி சரி, ஓகேம்மா. போய்கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க என்ன பூ இருக்குன்னு சொல்லி, கார்த்திகை பூ இருக்குது.
ஸோ நாங்கள் எல்லையை நோக்கி எங்களோட பயணத்தை அப்படியே ஆரம்பிச்சிட்டோம்.
இதில் நாங்கள் போகிற பாதைகளை பார்த்தா தெரியும், இப்படியான பாதைகளுக்கெல்லாம் நாங்கள் இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்க போய்கொண்டிருக்கிறோம். ஓ, சஞ்சார ஸ்ரீலங்கா வட்டக எண்ண குழு.
ஓ
ஓ, tuk tuk twenty five district.
Ella breathing space போட்டிருக்கு. ஸோ இதுக்கு வாரத்துக்கு ரெண்டு வழி இருக்குது. நான்
சரிவுகள் எல்லாம் ஏற்படும், ஆக்சிடென்ட் எல்லாமே நடக்கும், வீதிகள் எல்லாம் தடைப்படும்.
மோட்டார் பைக் ரெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி.
இந்த குகைகளெல்லாம் நாங்கள் அங்கால போகிறோம்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் நூற்றி ஓராவது நாளில் இருக்கிறோம். ஸோ நாங்கள் நூறாவது நாளில் என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினாங்க. இப்போ நாங்கள் குறிப்பாக Badulla யில் இருக்கிறோம். ஸோ Badulla யில் வந்துட்டு கிணக்க கேம்பிங் சைட், கிணக்க இடங்கள் சுற்றி பார்க்குறது இருக்குது. நல்ல நல்ல நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. நாங்கள் நேற்று வந்து டுன்ஹிந்த நீர்வீழ்ச்சிக்கு போயிருந்தோம் நாங்கள். ஸோ இன்றைக்கு நாங்கள் குமாரண்ண வீட்டில் ஒரு சின்ன ஒரு சமையலை போட்டுட்டு நாங்கள் இன்றைக்கு அடுத்த வீடியோவில் சில வேளை இந்த வீடியோவில் நீங்கள் நாங்கள் கேம்பிங் சைட் போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இதுலேருந்து வெளிக்கிட்டு நாங்கள் டவுனுக்கு போயிட்டு சமைக்க தேவையான சாமான்களை வாங்கிட்டு வருவோம், வெளிக்கிடுவோம். இன்றைக்கி நூற்றி ஓராவது நாள் பயணத்தில் என்னென்ன செய்கிறோம், என்ன மாதிரிலாம் போகுது எங்களோட நாட்கள்ன்றதை நீங்களும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, வெளிக்கிடலாம். புவனேசண்ணா, என்ன எத்தனை நாள் இருக்கு?
ஆ பத்தொன்பதுல
கவலையா இருக்கா, சந்தோஷமா இருக்கா?
அது போற பக்கத்துல போகட்டும்.
அது போகிற போக்கில் போகட்டும் வேணே.
பாப்பா வாழ்க்கையே ஒரு அட்வென்ச்சர் தானே.
அது சரி. இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊவா வெல்லச கேம்பஸ் ஆக்கள் ஹாஸ்டல்ஸ் எல்லாமே கணக்கே இருக்குது. ஸோ பக்கத்தில் தான் கேம்பஸ். ரோட்டுகள் எல்லாம் பயங்கர மலைப்பாங்கான ரோடு. சில ரோட்டுகள் எல்லாம் நாற்பத்தஞ்சு பாகையிலேயே இருக்குது. இந்த இப்போ நாங்கள் இதால் திரும்பினோம்னு சொன்னால் அந்த ரோடு வந்துட்டு பயங்கர சாய்வான ரோட்டுகள். ஊவா வெல்லச யூனிவர்சிட்டி இருக்குது. ஸோ Badulla யில் இருக்கிற ஒரு கேம்பஸ். இங்கே வந்துட்டு ரச்சி கடைகள் இருக்குது. ஸோ ரச்சி வாங்குவோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். இது ஆயிரத்தி இருநூற்றம்பது, ஆயிரத்தி நூற்றி அறுபது. இங்கே தனியாக தனியாக தான் வச்சுருக்கணும்.
ரெண்டாயிரம் ரூபாய் போடுறேன்.
இங்க இருக்கு நிறைய பேர் தோலோட.
தோல் அவர் பழகி மற்றது இங்க இருக்காங்க.
அடுத்ததாக நாங்கள் மரக்கறி கடைக்கு வந்திருக்கிறோம். கேரட் இருநூற்றி ஐம்பது, இந்தியாவில் இருநூற்றம்பது கிராம் வந்துட்டு அறுபது ரூபா கேரட்.
தக்காளி பழம் கால் கிலோ தரீங்களா? தக்காளி பழம் கால் கிலோ
போஞ்சி நூறு, உருளைக்கிழங்கு எண்பது ரூபா.
வாங்க.
ஸோ குடமிளகாயும் இருநூற்றம்பது கிராம் நூறுரூவா.
எப்படி போட்டு பூ பூசுறதா?
හපලා දාන්න මේ. දුම්කොළ කියලා හපලා එල්ල.
ஆஹா,
කොහෙද අපිට
இங்கே பாருங்க, தேன் விற்கிறோம். இதில் இங்கே பாக்குகள் இருக்குது. சின்ன ஒரு கடையோரமாக அப்படியே நிப்பாட்டி இருக்கிறோம்.
දාන්න එහෙම. ඒක හපලා දාන්න. අපි දැන් වත්තේ වත්තේ.
ஓ ஓ
වත්තේ ගියාම මෙව් වගේ මේ වගේ කාලා කාලා මෙතන.
ஆ right right right. இங்கே அவட்ட காலில் எல்லாம் பயங்கர தழும்பு இருக்குது. இங்கே எல்லாம் தாங்கள் தெரியலையாம் கணக்கு எதனுமா அப்படியே பிடுங்கி எறிவினுமாம். எனக்கு ஓகே வந்துட்டு இந்த வந்துட்டு விழுந்துட்டு இந்த இருக்கு இந்த இருக்கு அழியுது. ஒன்று தானே, ஏழு எட்டு பத்து கடிக்குமே அங்கால போக போக. கேம்பிங் சைட்டில் போன வேண்டாம் கணக்க கடிக்குமே.
தலையை பந்து சம்பவம்.
ஓ சஞ்சார ஸ்ரீலங்கா வட்டக எண்ண புழுவம்.
ඔව්.
ஓ tuk tuk twenty five district.
Twenty five district one tuk tuk.
தெரிஞ்ச சிங்களத்தை
ඉතින් හරි.
ආறு.
சமாளிக்கிறோம்.
මේ මේ cash cash.
No it's budget budget.
ඇයි මේ Petrol ඈ
Ah, petrol petrol.
Ah tuk tuk is free.
සාපාடு කෑම මේ කෑම hotel hotel
The tuk tuk. Ah right right. ஐயா என்ன சொல்கிறாருன்னா, இந்த ட்ரிப்புக்கு அதிகளவாக செலவாகுமே என்னென்னு செய்கிறீங்கன்னு சொல்லி. எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஆட்டோ வந்து ஃப்ரீ, சாப்பாடு நாங்கள் கிடைக்கிற இடத்துல ஒரு வேளை ரெண்டு வேளை தான் சாப்பிட்றோம், மற்றது வீடியோ எடுக்கிறோம், அவ்வளோதான்.
job job
Job YouTube YouTube YouTube
YouTube video video
video video. Ah thank you
YouTube video. We are going uh, Badulla.
Badulla
Badulla
Okay, thank
main road. ආ හරි හරි.
thank you ஐயா. ஐயாட பேர் குணதாசன் சொல்லி நல்ல மனுஷன். கொஞ்சம் காய்ச்சல் நான் ஆனால் இந்த இடத்துக்குள்ள நீங்கள் காரில் அதெல்லாம் வர முடியாது. பைக் இருந்தால் வரலாம், ஆட்டோவே கொஞ்சம் சிரமப்படுத்தாம வந்தாங்க. இப்படியே போவோம். இந்த படிக்கட்டால் ஏறி போகணும். அதில் ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சின்னு சொல்ல முடியாது, இது வந்து இயற்கையாக தோன்றின ஒரு பூல் மாதிரி. நல்ல ரிவ்யூஸ் எல்லாமே இருந்துச்சு. சரின்னு பார்க்க வந்திருக்கேன். இந்த படி போகுது பாருங்க, மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் பயங்கர இயற்கையான இடங்கள்லாம் இந்த இடங்கள்ல இருக்குது. இதுக்குள்ள மேலே ஒரு கூடாரம் மாதிரியுமே இருக்குது, டெம்பரரியாக அமைச்சிருக்கணும். இறுதியாக இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் இது எதிர்பார்த்த மாதிரி பெருசாக இல்லை, ஒரு சின்னதாக தான் இருக்குது. நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் எதுக்குடா இதில் எழுதி போட்டிருக்கீங்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குண்டு. இது உண்மையாக சொல்ல போனால் ஒரு நீர்வீழ்ச்சி இல்லை, இந்த இடத்துல குளிக்கலாம். இதுவுமே ஒரு நல்ல லொக்கேஷன் தான். இப்போ மழை காலம் இல்லாதால தண்ணி கொஞ்சம் தேங்கி இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த இடத்துல சூப்பராக இருக்குது. மேலே அங்காலையுமே போகலாம், நல்லா இருக்குது. நல்ல குளிர்மையான காற்று வருது. இப்போ நாங்கள் இது ஸ்விம்மிங் பூல் மாதிரியான ஒரு லேண்ட்ஸ்கேப் ஒன்றை பார்த்துட்டு இப்போ அடுத்ததாக நாங்கள் பேசாகமன்னு சொல்லி ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது, அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அது ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி ஒன்று தான் உள்ளதுக்கே. நாங்கள் போகிற பகுதிகள் எல்லாம் வர்ற வழியில் மண் சரிவுக்கான அபாயம் மாதிரியான ஒரு பகுதிகள் தான். ஏற்கனவே மண் சரிவுகள் நடந்து இந்த வீதிகள் எல்லாம் திருப்ப புனரமைச்சிருக்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, சின்ன ஒரு பிள்ளையார் கோயில். அதில் பாருங்க, அங்கால ஒரு சிவன் சிலையுமே இருக்குது, சிவலிங்கத்தோட ஒரு சிலை ஒன்று இருக்குது. இதுலேருந்து நாங்கள் அப்படியே இங்கால போவோம், பயணம் செய்து போக வேணும். அந்த நீர்வீழ்ச்சியில் குளிப்போம். அதுக்கு அடுத்ததாகவும் இன்னொரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அதை பார்த்துட்டு நாங்கள் இன்றைக்கு கேம்பிங் பண்ண போகிறோம் ரெண்டு நம்புறேன். எல்லாமே பிளான் இல்லாமல் தான் போய்கொண்டிருக்கு. கேம்பிங் பண்ணுவோமா அண்ணா? அன்றைக்கு கேம்பிங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஆ
என்னண்ணா டல்லாக இருக்கிறீங்க?
அதான் நீ செய்கிற கூத்துக்கு கேம்பிங் செய்யலாமான்னு தெரியல, பார்ப்போமா பார்ப்போம்.
கேம்பிங் செய்யணும் அண்ணா அன்றைக்கு, கட்டாயம் செய்யணும்.
செய்வோம், போகிறோம் கட்டாயம் செய்யணும். சில நெட்ஒர்க் இல்லாட்டி வீடியோ போடலாம் போயிட்டு நான் இல்லை இன்றைக்கு வீடியோ போடணும்.
அதான் நாளைக்கு நாளைக்கு நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க. என்ன நடந்தாலும் இந்த வீடியோ போடணும்.
என்ன நடந்தாலும்
மலை உச்சியில இருந்து கொப்பில் ரெண்டாவது கவரேஜ் பிடிச்சி வீடியோ போடுறேன்.
ஒவ்வொரு நாளும் வீடியோ கட்டாயம். கையில் பறிச்சுட்டு போறீங்க.
ஓ பா,
சரி சரி,
சரி,
அங்கே கேட்டு கேட்டுக்கிட்டு போங்க பணியை.
ஓகே, சரிங்கம்மா, நன்றி.
ஆ சரி சரி, ஓகேம்மா, ஓகே.
ம் சரி.
இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேயிலை எஸ்டேட்டுகள் எல்லாம் இங்கே இருக்குது. இந்த தேயிலை கொழுந்துகள் பறிச்சுட்டு கொண்டு போய் கொடுத்தா தான் அவர்களுடைய அண்டை அன்றைக்கு அவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான காசு வரும். ஒரு பாலத்தால் கழிஞ்சு போகிறோம். கீழே வேறுங்க ஒரு நதி ஓடுது. கும்புக்க நோயான்னு சொல்லி மேப்பில் போட்டிருக்கு.
இந்த இடத்துல நாங்கள் ஆட்டோ விட்டுட்டோம். கொஞ்சம் மலைப்பாங்கான ரோட் ரங்கி ரங்கி வர வேணும். அங்கால ஜீப்லேயே மக்கள் வந்திருக்கணும். இப்போ இந்த பக்கத்தில் நீர்வீழ்ச்சி இருக்குது. கொஞ்சம் ரங்கி போக வேணும். உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏழு மணி நேரம் நாங்கள் குளிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். நல்ல நீர்வீழ்ச்சி இருந்துச்சுன்னா இதுலேயே எண்டே குளிக்கலாம். ரங்கி போகிறதுக்கு படிக்கட்டுகள் எல்லாமே இருக்குது. இந்த குரங்குகள் எல்லாம் ஓடித்திருக்குது. இப்படியே இந்த படியால் நாங்கள் ரங்கி வந்துட்டோம். இஞ்சால சின்ன ஒரு வாய்க்கால் மாதிரி போகுது. இந்த பக்கம் தான் போக வேணும். அங்கால இந்த பக்கம் பாதைகள் இல்லை. இந்த பக்கம் தண்ணி அப்படியே வழிஞ்சு ஓடுது. இப்படி இந்த பக்கம் தான் நீர்வீழ்ச்சி இருக்கும். போவோம். சைட்டில் இப்படி நீரோட மாதிரி வந்து கொண்டு இருக்குது. போய்கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க என்ன பூ இருக்குன்னு சொல்லி, கார்த்திகை பூ இருக்குது. இதில் போகிற வழியிலேயே பாருங்க மரங்கள் எல்லாம் முளைச்சிருக்கு. ஓ, இங்கேயுமே மரங்கள் இருக்குது. நாங்கள் இந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து சேரல. இதில் இருந்துட்டு மேலே பாருங்க தண்ணி இதுக்கால விழுது, பாதை இஞ்சால மாறுது. இதுக்கால போகணும். இப்போ தண்ணி நாங்கள் வர்ற வழி எல்லாமே இப்படி ஓடிக்கொண்டிருக்கு, சின்ன நீரோட மாதிரி. இந்த இடத்த பாருங்க, ஏதோ வீடியோ கேம்ஸில் விளையாடுற இடங்கள் மாதிரி இருக்குல்ல. இதில் நாங்கள் போகிற பாதைகளை பார்த்தா தெரியும். இப்படியான பாதைகளுக்கெல்லாம் நாங்கள் இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்க போய்க்கொண்டிருக்கிறோம். நீர்வீழ்ச்சி மட்டும் கீழே இருக்கலை, கனதூரமாக அப்படியே வாரம். படிக்கட்டுகள் இருக்கிறதால பரவாயில்லை, ஆனால் வழுக்குது. கவனமாக வாங்க, இதில் வழுக்குது. நாங்கள் வார பாதையை பாருங்க, இப்படி இதுக்கெல்லாம் கடந்து வந்து நாங்கள் Badulla க்கு போய் ரூம் எடுக்கலாம்ன்ற வரைக்கும் கதைக்க வலிக்கிட்டாங்க இப்போ ரெண்டு பேரும். இவ்வளோ தூரம் வந்துட்டோம் வீணான்னு சொல்லி. வாங்க வாங்க, நான் கொஞ்சம் தூரம் போனால் நீர்வீழ்ச்சி வருமானு நம்புறேன். ஆனால் இதான் முதல் தடவை வரேன். தடி எடுத்து கலைக்கிறேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அலசினா தடி எடுத்து என்ன எறிஞ்சு கலைக்க எறிஞ்சு கலைக்கிறேன். இப்படியான இடத்துக்கு என்ன ஏன்டா கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி. உண்மையா கண்ணதூரம் நடந்து வந்துட்டோம். சொன்னாம நம்ப மாட்டீங்க. வீடியோவில் எல்லாம் காட்டினா லெந்தா போயிருப்பேன்டாக்காக காட்டில. இந்த இடத்துக்கு நீங்கள் வர்றதை தவிர்த்து கொள்ளலாம். யாராவது நீர்வீழ்ச்சி இல்லாட்டிக்கு இப்படி travel பண்ண பிடிக்குமன்றார்கள் கட்டாயமாக வரலாம். ஏழு கிலோமீட்டர்லாம் வராண்ணா, கொஞ்சம் தூரம் தான். ஆனால் கணக்க படிகள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக வாரம். அண்ணா தான் சரியா கஷ்டப்பட்டுட்டார். இந்த பக்கத்தில் வந்துட்டோம்ண்ணா, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு டேக்க விட்டுட்டு போகக்கூடாதுன்றக்காக போகிறோம். போயிட்டு காட்டுறேன். ஆனால் உண்மையாக அவங்களுக்கு நீர்வீழ்ச்சி பிடிக்கும், வித்தியாசமான இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் என்றாக்கள் நம்பி வரலாம். வித்தியாசமாக இருக்குது இந்த இடங்களை. லேண்ட்ஸ்கேப்பை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ பாருங்க, ஒரு குகை ஒன்றுக்குள்ளால போக போகிறோம்.
எனக்கு இது பிடிச்சிருக்கு, இவங்களுக்கு சரியா அலுப்பு தட்டிட்டு. இந்த இடத்த பாருங்க, இந்த குகைக்குள்ளெல்லாம் நாங்கள் அங்கால போகிறோம். அலசினா நான் இதில் குனிஞ்சு வரணும். சின்ன ஒரு குகை மாதிரி இருக்கா? ஓகே, கிட்டத்தட்ட நீர்வீழ்ச்சி வந்துட்டோம். சத்தம் பெருசாக இருக்குது. நீண்ட நேரம் அப்படியே நாங்கள் வந்து இறுதியாக இந்த நீர்வீழ்ச்சி இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். அவங்க பின்னால் அப்படியே வந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையாக கிண தூரம் தான். என்னோட வந்தாக்களுக்கு பயங்கரமாக யோசிக்க வலிக்கிட்டாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வரணுமான்னு சொல்லி. இந்தியாவில் பாருங்க நீர்வீழ்ச்சியை, சூப்பராக இருக்குது. இதில் மேலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு வியூ பாயிண்ட்டுமே இருக்குது. அதில் மேலே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி. அங்கே இருந்து விழுது. பார்த்தா உங்களுக்கு சைஸ் இல்லைங்காது. அதில் ஒரு ஆள் இருக்கிறார், அவர்கிட்ட சைஸோட இதை கம்பேர் பண்ணிங்கன்னா தெரியும். என்ன நல்ல உயரமான ஒரு நீர்வீழ்ச்சி. அதில் பாருங்கள் எப்படி இருக்கான நீர்வீழ்ச்சி, சூப்பராக இருக்குது. முதல் நாங்கள் அந்த வியூ வியூ பாயிண்ட்லாம் நின்று பார்த்துறாங்க. இந்த இடத்துல இருந்து பார்க்க இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு அழகாக இருக்குது. இந்த மரக்கொப்பலுக்கு இடையில்லாத அதில் பாருங்க எவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி வருது. இங்கால பாருங்க எப்படி இருக்காண்டு, நல்லா இருக்குது. ஆனால் மழை நேரங்களில் இதுல இருந்தெல்லாம் நீர்வீழ்ச்சி விழும். இதில் தெரியுதுல்ல, இந்த பக்கத்தில் இருந்தெல்லாம் இங்கே விழும், நான் நிற்கிற இடத்துல எல்லாம் விழும். எப்படி இருக்கு? சரி, இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் வலிக்கிடுவோம், அடுத்த இடங்களுக்கு போக வேணும். இந்த இடத்துல கொஞ்சம் குளிக்கிறது டேஞ்சர். குளிக்கலாம், ஆனால் கொஞ்சம் தண்ணியும் ஃபோர்ஸாக வருது, மெட்டாக்களும் குளிக்கிற நிலைமையில இல்லை. இப்போ அதால் இதில் இருந்துட்டு நாங்கள் அடுத்த இடத்துக்கு வலிக்கிடுவோம்.
ஓகே, இப்போ நாங்கள் திருப்ப அந்த கீழே நீர்வீழ்ச்சி பார்த்துட்டு இப்போ மேலே ஏறி வந்துட்டோம். இதில் சும்மா குளிப்போம்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறோம். போய் குளிப்போம். இதுலேயே பாட்டா அதில் கலட்டிட்டு இதில் போவோம். இந்த கிளிநொச்சி அங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வாய்க்காலுக்கால ஓடும் தானே, அப்படி ஒரு இடம் தானே இது. ஆனால் குளிப்போம், குளித்தா கொஞ்சம் வேர்த்துட்டு எல்லாருக்குமே. அப்போ குளிச்சுட்டு போனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தண்ணி ஃபோர்ஸாக வருது இதுலேயே, இதுலேயே பயங்கர ஃபோர்ஸாக வருது, அடிக்குது தண்ணி. அதில் இருப்போம் போய். தண்ணி வந்து தண்ணி வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்குது. ஆ இப்போ இதில் குளிச்சுட்டோம். இனி இதில் தலையெல்லாம் துடைச்சிட்டு மத்தியானம் எங்கேயா போய் சாப்பிடுவோம். இதில் பக்கத்தில் பசறை டவுன் இருக்குது. பசறை டவுன்ல இருந்து அடுத்தது Badulla போவோம். ஏதாவது ஒரு இடத்துக்கு வெளிக்கிடுவோம். ஆனால் சூப்பராக இருந்தா இந்த இடத்த குளிக்க.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் குமாரண்ண வீட்டிலேருந்து அப்படி எங்களோட பயணத்தை திருப்ப ஆரம்பித்து போய்கொண்டிருக்கிறோம். இடைக்க சர்ப்ரைஸாக ஆட்கள் வந்திருக்கணும். தீவனன்னா தீவனோட மகன். நாங்கள் ட்ரிங்கோமல்லியில் போய் சந்திச்சிருப்போம். ஸோ சந்திச்சு நாங்கள் இப்போ எல்லாருமா சேர்ந்து திருப்ப நாங்கள் ஒரு இடத்த போய்கொண்டிருக்கிறோம். அப்படியே காட்டுறேன். இப்போ கீழே எல்லைன்னு சொல்லி எல்லைக்கு போகிற வழியில் ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்த நோக்கி நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ கீழே எல்லை வந்துட்டு கீழே எல்லையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் காட்டினது எல்லை. ஸோ நாங்கள் எல்லையை நோக்கி எங்களோட பயணத்தை அப்படியே ஆரம்பிச்சிட்டோம். இங்கே சைட்டுக்கு ஒரு நீர் ஒன்று அப்படி ஒரு ஆறு ஒன்று வருது. ஸோ இந்த ஆறு வந்துட்டு Badulla எல்லைன்னு போட்டிருக்கு, நான் காட்டுறேன். மற்ற எல்லா இடங்களையும் பாருங்க, நல்ல பச்சை பசையிலேருந்து இருக்குது.
நல்ல ஒரு கிளைமேட் இங்கால எல்லாமே. Badulla வந்து கிட்டத்தட்ட எண்ணூற்றி சொச்ச மீட்டர் கடல் மட்டத்தில் இருந்துன்னு போட்டிருந்தது அண்ணளவா அறுநூறு தொடக்கம் எண்ணூறு வரும். ஆனால் அதுல இருந்து ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற நுவரேலியா வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி சொச்ச கிலோமீட்டர் கடல் மட்டத்தில் இருந்து, சாரி மீட்டர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு மீட்டர். இப்போ நீங்கள் ஜோதிச்சு பாருங்க, அந்த அவ்வளவு குறைஞ்ச ஐம்பத்தொரு கிலோமீட்டரில் கன தூரம் உயரமான இடத்துக்கு ஏறுவோம். ஸோ அதால தான் அந்த நுவரேலியா வந்துட்டு அதிகளவான குளிர் வாய்ந்த இடம். அதே நேரத்தில் பக்கத்தில் இலங்கையினுடைய மிகப்பெரிய மலையான பீதுருதாளகால மலை இருக்கிறதால அந்த பகுதியில் எப்பயுமே இப்போ கடற்கரை ஓரமாக வசிக்கிற எங்களை மாதிரி ஆட்களுக்கு, ஸோ அப்படியான ஆட்களுக்கு ட்ரிப் போகணும்னா உடனே ஞாபகம் வர்றது குளிரான இடம் போகணும்னு சொல்லி. ஸோ அதுதான் காரணம். ஸோ கடல் மட்டத்திலேருந்து உயரமாக இருக்கிறதும் பக்கத்தில் இலங்கையிலே இருக்கிற மிகப்பெரிய மலையும் இருக்கிறதால தான் அது வந்துட்டு அவ்வளவு குளிரான இடமா இருக்குது. இந்தியாவில எல்லாம் இந்த பாலியில் இருக்கிற மாதிரி மலையை வந்துட்டு இப்படி படிக்கட்டுகள் படிக்கட்டுகள் மாதிரி வெட்டி அதில் விவசாயம் செய்யணும். நாங்கள் நுவரெலியாவிலிருந்து வலிக்கிட்டு Badulla வார வழியிலேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சின்ன ஒரு ஒடுங்கலான வீதி தான், ஆனால் அவ்வளவு ஏத்தமண்டு இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா சின்னனா ஒரு குகை மாதிரி வரும். Ella பிரீத்திங் ஸ்பேஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ இதுக்கு வாரத்துக்கு ரெண்டு வழி இருக்குது. நாங்கள் சாய்வு குறைஞ்ச பாதையால் வந்து நாங்கள் சாய்வு கூடின பாதை வந்துட்டு இதுக்கு சைட்டால் வரும். ஸோ ரெண்டு பாதை இருக்குது. ஸோ ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் தான் வித்தியாசம். ஸோ இந்த எல்லா டவுனுக்குள்ளே வந்த உடனே ஃபுல்லாக வந்துட்டு ஏதோ ஃபொரினான இடத்துக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்தளவுக்கு இங்கே வந்துட்டு அதிகளவாக வெளிநாட்டு பயணிகள் வந்துட்டு சுற்றி பார்க்க வரவ. ஸோ இதில் இருந்துட்டு குறிப்பிட்ட தூரத்துக்கு இப்படியே நைட் லைஃப் பார்த்துட்டு இந்தியாவில் கஃபே அந்த மாதிரியான விஷயங்கள், மோட்டார் பைக் ரெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி, ஸோ இப்படியான இடங்கள் வந்துட்டு தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ இங்கால சீசன் ஆண்டு பார்க்க தெரியல.
இதில் எல்லையில் வந்துட்டு நைனாச் பிரிட்ஜும் அந்த நீர்வீழ்ச்சியும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதை அடுத்தடுத்ததாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருந்தாலுமே வந்து
ஆஃப் சீசன்லேயே அதிகளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறோம். சீசன் டைமில் அதிகளவாக வருவினம்.
இதுதான் நாங்கள்
இது ஃபுல்லாகவே நைட் லைஃப்க்கு ஏற்ற மாதிரி கணக்க பப்புகள், நைட் லைஃப்பில் டிஜே பார்ட்டி அந்த மாதிரியான விஷயங்களும் தொடர்ச்சியாக நடக்கிறது. இதால் அப்படியே வெள்ளை வாயை போய் கீழே இறங்கலாம், அதாவது டவுன் சோத்துக்கு போய் கொள்ளலாம். சரி, இப்போ நாங்கள் எல்லா டவுனுக்கு வந்துட்டோம். ஸோ இனி நாங்கள் தங்குறதுக்குரிய இடம் பார்க்க வேணும். அதே நேரத்தில் தீவன் அண்ணா மற்றதாக இந்த மகன் ரெண்டு பேரும் வந்திருக்கணும். ஸோ நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் இடங்கள் ஃபுல்லாக சுற்ற போகிறோம். வணக்கம் அண்ணா. ஸோ எல்லாருமா சேர்ந்து தான் நாங்கள் இடங்கள் எல்லாமே சுற்றி பார்க்க போகிறோம். இங்கால நைனாச் பிரிட்ஜ், அடுத்தது எல்லா வாட்டர் ஃபால் எல்லாமே பார்க்கலாம். அதிகளவாக நீங்கள் சுற்றுலா பயணிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த அதில் வெரைக்கிற ஒரு குகை மாதிரி காட்டியிருப்போம் தானே, அதுக்கு இந்தியாவில் தாண்டி வந்தாலே ஏதோ வெளிநாட்டுக்கு வந்த மாதிரி ஒரு உணர்வு ஒன்று கிடைக்கும்.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.